இப்போ நாங்கள் சேலம் தாண்டி ஒரு இடத்துல டீ ஒரு கடையில் டீ குடிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். இன்னும் மூணு ஹவர்ஸ் கிட்டே இருக்குது நாங்கள் காஞ்சிபுரம் போகிறதுக்கு. சேலம் பெங்களூரு இந்த சைன்லாம் காட்டுறாங்க. எந்த இடத்துல நிற்கிறோம்டா? ஓகே, நாங்கள் இப்போ போய் இங்கே சும்மா ஒரு டீ பிரேக் ஒன்று எடுக்க போகிறோம். எது குளி தண்ணி பார்த்து உனக்கு என்னடா வேணும்? ஆ, என்ன டோக்கன் வாங்குற சிஸ்டம் தெரியா? பாதாம் மில்க்குன்னு ஒன்று இருக்கு, வேணுமா? என்ன வேணும்? ரோஸ் மில்க், மாங்காய் சாப்பிட்டு அவ்வளோ. ஆ சரி போடா. இப்போ வந்து இங்கே டீ குடிச்சிட்டாங்க. டீ குடிச்சிட்டு போய் அப்படி தண்ணியும் அவனுக்கு மகனுக்கு கோழி சோடா. அந்த கோழி சோடா பேர் வந்து ஜல்லிக்கட்டு. என்ன ஃப்ளேவர்னா மதுரையிலேருந்து வருது. என்ன ஃப்ளேவர்? இந்த லெமன் ஃப்ளேவராக இருக்கணும், என்னென்னு தெரியல. இப்போ நாங்கள் வந்து நாலு ஹவர்ஸ் இருக்குது. எங்கே போகிறதுக்குன்னா காஞ்சிபுரம் போகிறதுக்கு நாலு ஹவர்ஸ் இந்த. ஓகே, நான் காரில் போய் ஏறுவோம். உளுந்தூர்பேட்டை ஜங்ஷன், இதான் உளுந்தூர்பேட்டை ஜங்ஷன். பாருங்க, கலர்ஃபுல்லாக மினுங்குது எல்லா இடமும். பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு.
எல்லா கடையும் இருக்கும். ராமராஜ்.
இப்போ நாங்கள் இங்கே அந்த அண்டைக்கு டீ குடிச்ச இடத்துக்கு போகிறோம்.
ஆமாம்,
ஏ இதில் எங்கேயா குடிச்சிட? இந்த இந்த க இந்த கடையில்
இதான் அந்த கடை இருக்கு.
ஆ அதில் கடைசியாக குடிச்சினாங்க என்ன அதில் அந்த இது.
ஆ.
இப்போ வந்து நாங்கள் நிற்கிறது வந்து உளுந்தூர்பேட்டை tollgate ஜங்ஷனில் நிற்கிறோம். இந்த அதான் அந்த உளுந்தூர்பேட்டை tollgate ஜங்ஷன். இங்கே என்ன விசேஷம்டா வந்து இந்தியாவில் உள்ள ஃபேமஸ் ரெஸ் ரெஸ்டாரண்ட் எல்லாம் இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்குது. இங்கே இங்கே இருக்கிற சரவண பவன், சரவண பவன் ஹோட்டல் இருக்குது, சாப்பாடு கடை இருக்குது, அங்கே ஸ்டார் பிரியாணின்றது இருக்குது. ஸ்டார் பிரியாணி, ஹக்கீம் பிரியாணி, அஞ்சப்பர், ஆரியாஸ், வசந்த பவன், எல்லா பெரிய பெரிய ஸ்டார் ரெஸ்டாரண்ட் எல்லாம் இந்த ஏரியாவில் இருக்குது. இங்கே இது வந்து எங்களோட யூகேல இருக்கிற மோட்டர்வே சர்வீஸ் ஸ்டேஷன் மாதிரி ஒரு இடம் உண்டு. இங்கே எல்லோரும் தங்கி நின்று சாப்பிட்டு பிரேக் எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோ ஒரு பெரிய இடம். சரியா? நாங்கள் போமா? கூட்டிட்டாரா? வா, கூட்டிட்டீங்களா? கார் கார் பூட்டியாச்சா? அப்போ வாங்க டீ ஒன்று குடிப்போம் வாங்க. இதுதான் நாங்கள் டீ குடிக்கிறதுக்கு வாரம். எங்கே குடிப்போம்? ஜிஞ்சர் டீ இருக்கா? Ginger tea.
ரெண்டு சுக்கு டீ சீனி போட்டுதான்.
இப்போ வந்து நான் வந்து இந்த கேழ்வரகு கேழ்வரகு புட்டா
கேழ்வரகு, எள்ளு, வெல்லம், ராகி.
எல்லாம் சேர்த்து செஞ்ச சேர்த்து செஞ்ச இது வந்து ப பனானா சாரி கோகோனட் லாட்டு. மற்ற இந்த கமர்கட்டு கேள்விப்பட்டிருக்கேன். நேற்று ஃபஸ்ட் டைம் வாங்குறேன். எவ்வளோ மிச்சம் இருக்குது?
Three eighty fifty.
என்ன விலை இது ஒன்று?
சரி, இன்னொரு ரெண்டு தாங்க இந்த இதில் வித்தியாசம் போய்ங்க. ஸ்ரீலங்கா போகிற ஸ்ரீலங்கா போய் கொண்டு போவோம் இந்தியன் ஸ்வீட்ஸ் கொஞ்சம் கொண்டு காட்டும். சரி, ஆறு போயிட்டு. Okay, thanks. இதுக்கு சுக்கு சுக்கு டீ சுக்கு டீ. நன்றிண்ணா நன்றிண்ணா. ஏய், அதில் அந்த கேழ்வரகு புட்டு ஒன்று ஒன்று வாங்கினேன் பாரு, சின்ன பேக் பேக்கெட். ரோஷன், அந்த சின்ன இது ஒன்று சாப்பிட பாக்குறியா? ஓ, ராகியில் சாப்பிட பாக்குறியா? ஒன்றை விட சில ட்ரை பண்ணி பார்ப்போமா?
அண்ணா சீனி போடலாமா பிளாக் டீல?
ஆ, அவருக்கு சக்கரை போடுங்க. இது அந்த இருந்துச்சு ஸ்வீட்ஸ் ஒன்று, இந்தியன் ஸ்வீட்ஸ் என்னன்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம். என்னடா இது?
அம்மா வெடிச்சிச்சுமா. ஆ, வெடிச்சது ஒன்று ஒன்றும் செய்ய, நீர் வடியும் ஒன்றும் செய்யாது.
ம், சிங்கள ஊரில் இப்படி ஒரு ஸ்வீட்ஸ் ஒன்று இருக்கு. சிங்கள ஊரில் இப்படி ஒரு ஸ்வீட்ஸ் ஒன்று இருக்கு. என்ன ஞோட்டா மேம்? ஏன் இது அந்த கேழ்வரகுல செஞ்ச ஒரு ஸ்வீட்ஸ் ஒன்று சூப்பராக இருக்குது. இந்த எள்ளுருண்டையை விட சூப்பராக இருக்குது. என்ன? ம், எங்கள் அண்ணாட்டுக்கு ஒரு கொஞ்சம் கொடு. அண்ணா, இதுக்கு சீனி போட்டிங்களா? அது இனிப்பு இருக்குமா? ஆ, சீனி போடா ஒன்று. ஆல்ரெடி சீனி இருக்கா? அப்போ நீ அதை குடி, நான் பிளெயின் ஒன்று அதை அவ குடிக்கட்டே. எனக்கு பிளாக் டீ ஒன்று சீனி போடாம போட்டுதாங்க.
தேங்காய் உண்டை தேங்காய்.
தேங்காய் உருண்டை. ஆ, இது ஆ இது இது ஓகே, இது ஓகே. இதுதான் என் ஃபேவரட் டீ.
எங்க ஊர்ல சேர்க்குறான்
என்னது என்னது?
ஓரல் தமிழ்நாடு திமுக ஒரிஜினல்.
ஆ, லண்டன்ல இருந்து இங்கே தமிழ்நாடு சுற்றி பார்க்க வந்த நாங்கள். இப்போ எல்லாம் சுற்றிட்டு வந்துட்டோம். இப்போ திருப்பி சென்னைக்கு போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ டீ குடிச்சிட்டு திருப்பி எங்களோட ஜேர்னியை காஞ்சிபுரத்துக்கு கண்டினியூ பண்ண போகிறோம்.
வண்டி ஒன்று
விக்கிரவாண்டி இதெல்லாம் அவங்கண்ட
அவங்க அவங்களோட விளையாட்ட
விண்டோவை பூட்டுங்க, அங்கால போய் ஓபன் பண்ணுங்க.
ஏ இங்கே இவ்வளோ பேர் நிற்க, அப்படி ஒன்றும் நடக்காது. யா பயப்படுற? இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் நிற்க.
அதில் அதில் போயிருக்கலாம். பரவாயில்ல விடுங்க.
அது பூ பூட்டி இருக்கு, அது பூட்டி இருக்கு. இதில் இல்லைங்க, இதில் இல்லைங்க, இது போயிடும்.
இல்லை, எல்லாம் இதுலேயும் லாரிக்காரனா தான் நிற்கிறான். அது மூவ் ஆகுது,
ஆ ஆ
ரெண்டும் மூவ் ஆகுது.
என்ன இந்த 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 டோல்கேட்டில் நின்றா அந்த திருநங்கைகள் ஒருத்தனை ஃபாலோ பண்ணி போயிட்டு போய் குத்தினதா?
ஆ பிடிச்சி நிற்பாளுங்க. ஆ ஃபாலோ பண்ணுறது. ஆமாம்,
என்னென்னா வந்து இந்த டோல்கேட்டில் போய் கவனமாக இருக்கணுமா. ஏன்டா அந்த திருநங்கைகள் இருக்கிறாங்களே, அவங்க வந்து காசு கேட்பாங்களாம். காசு கேட்காமல் கேட்டு கொடுக்காம போன ஒருத்தரை மோட்டார் பைக்கில் ஃபாலோ பண்ணி போய் மறித்து கத்தியாலையெல்லாம் குத்தி கொன்னவங்களாம். அப்படிலாம் பெரிய பிரச்சனை நடந்திருக்காங்க இந்த டோல்கேட்டில். அதால் இங்கே வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது இந்த டோல்கேட்டுண்டா வந்து என்ன பேர், உளுந்தூர்பேட்டை tollgate. என்ன இது உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டில் கவனமாக இருக்கணும். இப்போ நாங்கள் போனால் விக்கிரவாண்டி டோல்கேட், அது வரை கவனமாக இருக்கணுமா. வந்து ஜன்னலை பதிச்சு கதை கேட்பாங்களா, கதை கேட்டால் கதைக்கக்கூடாதான். அதால் நான் இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் யாரும் இப்படி இந்த பகுதியில் வந்தீங்கன்னா கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தோளுங்க. இல்லை கொய்யாப்பழம் விற்கிறேன். இப்போ நாங்கள் வந்து பெட்ரோல் போடுறதுக்காக ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். இதான் நான் சொன்ன எளியாக சொன்ன அந்த விக்கிரவாண்டி tollgate. இதில் தான் அந்த சம்பவம் நடந்தது. யார் திருநங்கைகளுக்கும் பேசஞ்சருக்கும் இடையில நடந்த ஒரு சின்ன பிரச்சனையால் ஒரு கொலை ஒன்று நடந்ததுன்னு சொன்னாங்க. இங்கே நடந்ததாவது. அதால் இங்கே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த அதில் நிற்கிறது அவ்வளோலா, அது அது வேறு யார், அது உண்மையான பொண்ணுகள்.
அவனுங்க இல்லை. நூற்றி ஐம்பது ரூபா ஆகும்.
இப்போ அந்த பிரச்சனை அப்புறம் திருநங்கை எல்லாம் பெருசாக எங்களை வாரையில் போல இருக்கா?
பிரச்சனை இல்லை இல்லை, நைட்டில் கொஞ்சம் கம்மி.
ஆ ஆ ஆ
வருவாளுங்க, இங்கே நிற்க மாட்டாளுங்க. பதினோரு மணி பத்து மணிக்கு மேலே அங்கே வழியில் நிற்பாளுங்க.
வழியில வழியில என்ன மறைப்பாளா?
வழியில் நிற்பாளுங்க. ஆ வழியில் நின்று மறைப்பாளுங்க.
ஒருத்தரையும் காணையில் இப்போ இந்த ஏரியாவில். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பங்காரு அடிகள் அவரா? ஆ, அந்த பங்காரு அடிகள் மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆலயம். ஆதிபராசக்தி குடிக்கிறதுக்காக இந்த கருப்பட்டி காஃபி இந்த இந்த கடைக்கு வந்திருக்கேன்.